நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி கத்திரிக்காயை வச்சு கிட்டத்தட்ட ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம கத்திரிக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம் அப்படின்னு எடுத்தேங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து எல்லாம் கலந்து காயும் கலந்து ஒரு வித்தியாசமான சாம்பார், கொங்கணி சாம்பார் அது பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து அந்த வீடியோவும் போடுறோம், பார்க்கலாம். அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் கொஞ்சோண்டு மீதி இருந்துச்சு, அதனால் அதை பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கத்திரிக்காய் வருது இல்லையா, அதுதான். அந்த கத்திரிக்காய் பீஸ் ஊற வச்சுருந்தால அதை கொண்டு போய் அதில் கொஞ்சத்தை வந்து எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன். மீதி என்ன பண்ணேன், ஏன் ஊற வைப்பானேன், இந்த மாதிரி பண்ணி பார்ப்போமேன்னு எடுத்து பண்ணிட்டேன். நல்லா வருது. இது பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாருங்க, இதில் வந்து நான் இப்போ அந்த கத்திரிக்காயெல்லாம் இந்த மாதிரி துண்டுகளாக நறுக்கிட்டேன். நறுக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக மெல்லிசாக நறுக்கிட்டு அதில் மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, எலுமிச்சம்பழம், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு பெசரி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அரை, அந்த பெரிய கத்திரிக்காயிலே ஒரு அரை கத்திரிக்காய் மேக்ஸிமம் பண்ணால் உங்களுக்கு ஒரு நூற்றம்பது இரநூறு கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் நறுக்க காரமான மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு மூடி பெரிய மூடி எலுமிச்சம்பழம், கொஞ்சம் உப்பு போட்டு பெசரி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக அது ஊறிக்கிட்டு இருக்கு. இதுக்கு கடலை மாவு நல்லா ரெண்டு டீஸ்பூன் நறுக்க அளந்தது, அரிசி மாவும் அதே மாதிரி ரெண்டு டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவரும் ரெண்டு டீஸ்பூன், அவ்வளோதான். இப்போ இதில் உப்பு போட்டிருக்கேன். ஆனால் இதை கலந்துட்டு உப்பு தேவைன்னா திரும்ப உப்பு போட்டுக்கலாம், அல்லது இந்த கத்திரிக்காயில் இருக்கிற உப்பே போதும். இதை செக் பண்ணிவிட்டு பச பெசரிட்டு செக் பண்ணிட்டு பண்ணலாம். இன்னொன்று என்னென்னா, இந்த ஊரை விட்டுட்டு நம்ம போட போகிற போது தான் இந்த மாவெல்லாம் சேர்த்து பெசரணும். மாவை சேர்த்து ஊற வைக்கக்கூடாது. இது பாருங்க, பெசரி வச்சுட்டேன். இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் தெ தண்ணி தெளிச்சிருக்கேன். தண்ணி தெளித்து பெசரிருக்கேன், ஒரே ஒரு டீஸ்பூன். ஸோ அந்த இலகி கொடுத்து இந்த அளவு வந்துருச்சு, போதும். இது பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் ஊற வச்சு. இதில் இஞ்சி பூண்டு, ஆக்சுவலாக இதில் இஞ்சி பூண்டு விட்டுட்டேன். கரம் மசாலா, இஞ்சி பூண்டு, மிளகாய்த்தூள், எலுமிச்சம்பழச்சாறு, உப்பு, அதுதான் சேர்த்து ஊற வச்சுருக்கோம். இதில் வந்து இஞ்சி பூண்டு, மிளகாய்த்தூள், அதோட கூட மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து கலந்துக்கிட்டு அதில் தண்ணி ஊற்றாமல் எண்ணெயை ஊற்றி கலந்துக்கிட்டு தடவி பெசரி வச்சுருக்கேன். இது அப்புறமா எண்ணெயில் மீதியை பொரிச்சிடணும். தோசைக்கல்ல வறுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் தோசைக்கல்ல தான் நேற்று வறுத்தேன். இன்றைக்கி வந்து இதை அப்படியே சும்மா எண்ணெயில் போட்டுடலான்னு பார்க்குறேன். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கத்திரிக்காயை வந்து அப்படியே உதுத்து விட்டுடலாம். இந்த கடாய் கொள்ளாமல் போட்டிருக்கேன், வேகட்டும். உடனே திருப்பாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் திருப்பிக்கலாம். அடுத்து இன்னொரு நடம் இருக்குது, அதையும் போட்டுடணும். இந்த கத்திரிக்காய் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றம்பது இரநூறு கிராம் இருந்திருக்கும். அல்லது பாதி கத்திரிக்காய் நல்லா இந்த இவ்வளோ உயரம் இருந்தது, இவ்வளோ உயரம் இருந்தது, அதை பாதி கத்திரிக்காவை இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணியிருந்தேன். மீதி கத்திரிக்காய் இப்படி போட்டிருக்கேன்.
ஆ இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வேக விட்டுட்டு எடுத்துடலாம். இது ரொம்ப கிறிஸ்பாக வரும்னு நான் சொல்ல முடியாதுங்க, ஏன்னா கத்திரிக்காயோட தன்மை அந்த மாதிரி. ஓரளவுக்கு கிறிஸ்பாக இருக்கும்போது எடுத்துடலாம், சூடாகவும் சாப்பிட்ணும், அப்படிதான். ஸோ இது பொரிச்சிடலாம். பொரிச்சிட்டு எடுக்கும்போது பார்க்கலாம். இப்போ எடுத்துடலாம். இது நல்லா சுட சுட சாப்பிடும்போது ஓரளவுக்கு மேலே கிறிஸ்பாக உள்ளே சாஃப்டாக இருக்கும். நேரம் ஆச்சுன்னா கொஞ்சம் சாகி ஆகிடும். அதனால தான் இதெல்லாம் சூடாக சாப்பிடும்போது பொரிச்சு கொடுத்துடணும். அவ்வளோதான். பாருங்க, நல்ல கலகலன்னு இருக்குது. மீதியும் இதோட போட்டுடுறேன். அதுக்கிடையில் நான் சமைச்சிருக்கதையும் காமிச்சிடுறேன். எண்ணெயில் போட்டேன் பாருங்க, அவசரப்பட்டு அதை எடுத்த உடனே கையோடு போட்டேன். அவன் வீடியோ எடுக்கும்போதே அவன் அவன் நீங்கள் இதை போடுற போது காமிக்கிறேன்னு சொன்னீங்களேன்னா நான் மறந்துட்டேங்க. இது எண்ணெயில் அப்படியே போட்டுட்டேன் பாருங்க. இது ஆக்சுவலாக தோசைக்கல்லில் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். அந்த மசாலாலாம் ரொம்ப எண்ணெயில் பிரியாது. இது கொஞ்சம் எண்ணெயில் பிரிஞ்சிடும் மசாலா. ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தோன்னு எடுத்துடும். வீடே மணக்கும், நல்ல ஒரு வாசனை. ஆனால் தோசைக்கல்லில் போட்டிங்கன்னா அதுலேயே நல்லா சாந்து ஒட்டிக்கிட்டு சூப்பராக இருக்கும். சரி, சும்மா அது போட்டிருக்கேன், இதை எடுத்துகிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கத்திரிக்காய் பொரிச்சது நல்ல உப்பு காரம் சூப்பராக ஊறி போய் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த டேஸ்ட் பண்ணுறதுனால தான் நமக்கு அது தெரியுது. அதனால தான் நான் தைரியமாக சொல்கிறேன். நல்ல உப்பு காரம் ஊறி போய் டேஸ்ட்டு டேஸ்ட் நல்லா இருந்தது. இன்னொன்று கவனிச்சிங்கன்னா அந்த மேல் மாவுக்குலாம் நம்ம உப்பு போடாமல் கலந்துருக்கோம், அந்த உப்பு கரெக்டாக இருந்தது. ஸோ அது போதும். இந்த கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படியே வெள்ளையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் தோசைக்கல்லில் போட்டோம்னா மேல் புறம்னா செவந்து நல்லா வரும். இது வந்து கொஞ்சம் இந்த மசாலா எண்ணெயில் போய்டும். அந்த போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் போது கார்ன்ஃப்ளவரில் ஐஸ் அரிசி மாவுல புரட்டிட்டு போடலாம். பட் நான் மூணு பீஸ் தானே நான் அப்படியே போட்டுட்டேன். புரட்டிட்டு போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். ஸோ இது ரெண்டும் ரெடி ஆகிடுச்சு. அது என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறதுக்கு முன்னாடி என் பொண்ணு மீரா கொடுத்த புடவையை கட்டிக்கிட்டு ஜம்முன்னு உங்களோட நிற்கிறேன். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். சரி, எடுத்து வச்சுட்டு ஸ்டைலாக நின்றுட்டு இருக்கிறேன். இந்த பாருங்க, ஹாட் கேஸு சாதம் வச்சாச்சு. அது நல்லா சுட சுட சாதம், சோறு மறந்து போயிடுது இந்த பழக்கத்துலேயே. சுட சுட சோறு, அப்புறம் இந்த எல்லா காயும் போட்டு ஒரு வித்தியாசமான சாம்பார் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அம்பட்டு குக்க கொங்குனி சாம்பார். அந்த சாம்பார் இதுக்கு வீடியோவும் போடுறோம். அதே மாதிரி இப்போ பொரிச்ச இந்த கத்திரிக்காய் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் கொஞ்சம் மாங்காய் இனிப்பு பச்சடி இது பண்ணியிருக்கேன். இந்த புளியோதரை இதையும் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன், இந்த வீடியோவும் வரும். அதோட ரசம் என்னோடய ஃபேவரெட்டு. அப்புறம் தயிர், இந்த கத்திரிக்காய் இதையும் வறுத்து வச்சாச்சு.
இனி சுட சுட சாப்பிட வேண்டியதுதான். நல்லா ரசித்து சாப்பிடலாம். இந்த புளியோதரைக்கும் இந்த இதுக்கும் நல்லாயிருக்கும், சாம்பாருக்கும் இதுக்கும் நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு அந்த இனிப்பு பச்சடி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக நேயர்கள் உங்களுக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.